குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே சரணம். ஓம் ஸ்ரீ கனல் யோகிநாத் லிங்கேஸ்வராய நமக. குருஜி, இப்போது எனக்கு என்ன நிகழுதுன்னா, அந்த தவத்தில் உட்காந்துருக்கும்போது எண்ணங்கள் வந்து ஒன்றன் பின் ஒன்றா எண்ணங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. ஒன்று தொட்டு ஒன்று ஒன்று தொட்டு வந்துகிட்டே இருக்குது, வந்துக்கிட்டே இருந்தது. இப்போ அந்த எண்ணங்கள் வராமல் ஆயிடுச்சு குருஜி. ஏதோ ஒரு எண்ணம் வருது, இந்த எண்ணம் ஏன் வருது அப்படின்னு நினைக்கும் போதே அந்த எண்ணம் அடங்கிடுது குருஜி. இது இந்த நிலை என்னன்றதை கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் குருஜி.
மனமே சிவம், மனமே குரு. ஒரு அன்பர் என்ன கேட்குறாருன்னா, எண்ணமற்ற நிலையை பற்றி எனக்கு இந்த மாதிரி நிகழுது, தவம் பண்ணும்போது எண்ணம் வருது, அப்புறம் எண்ணமற்ற நிலைக்கு போயிடுது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அது எப்படி போகுது? அந்த எண்ணமற்ற நிலைக்கு எப்படி, எது உங்களுக்கு துணையாக இருக்குது? ஏன்னா ஒரு ஒரு துணை இல்லாமல் இன்னொன்று நடக்காது, அதுக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்படுது.
அது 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 எங்கேருந்து வருதோ அதே கவனிக்கிறேன். அது கவனிக்கும் பொழுது அது அப்படியே அந்த இடத்துலையே அடங்கிடுது.
இப்போ எந்த எண்ணத்துக்கு இங்கே வருதோ அந்த எண்ணத்துலேயே நீங்கள் அதை விட வேறு எண்ணத்துக்கு போகாது இருக்கும்போது அது அடங்கிடுதுன்றீங்க, கரெக்டாக?
அடங்கி
அது ஒரு மெத்தட். இப்போது எந்த ஒரு எண்ணம் எண்ணத்தை எண்ணமற்ற நிலைக்கு போனோம்னா எந்த எண்ணம் வருதோ அந்த எண்ணத்திலே இருந்தோம்னா அது எண்ணமற்ற நிலைக்கு அந்த எண்ணத்தால் தான் முடியும். வேறு எந்த பயிற்சியாலையும் முயற்சியாலையும் நீங்கள் எண்ணமற்ற நிலைக்கு போக முடியாது. எப்படி சொல்கிறாங்கன்னா, பாம்பின் கால் பாம்பறியும், ஒரு விஷத்தை விஷத்தால் தான் முடிக்க முடியும் இல்லையா?
முடிக்க முடியும்.
ஒரு பெண்ணை ஒரு பெண்ணால் தான் புரிஞ்சிக்க முடியும், ஒரு ஆணை ஆணால் தான் புரிஞ்சிக்க முடியும். ஒரு ஆணால் பெண்ணை புரிஞ்சிக்க முடியாது, ஒரு பெண்ணால் ஆணை புரிஞ்சிக்க முடியாது, சரியா? இப்போது எண்ணமற்ற நிலைக்கு போனோடனே அப்போ உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்குது?
அதுக்குள்ளேயே இருக்க விடுது, அவ்வளோதான். அந்த வேறு எண்ணம் வராத அளவுக்கு அப்படியே அதிலேயே அடங்கி இருந்துடுறேன்.
ம் ஏன் இருக்கணும்?
எண்ணம் தானே நம்மளுடைய
இல்லை, அதுவும் எவ்வளோ நேரம் நிற்கும்? திருப்பியும் இன்னொரு எண்ணம் வந்துடும், அந்த எண்ணத்தை கலைக்கும்
வரும், அதை மறுபடியும் அடக்கும், கலைக்கும்.
இல்லையா? எவ்வளோ நேரம் பிடிச்சி நிறுத்துவீங்க?
அதான்
நிறுத்த முடியாது. அந்த வலிமை இல்லை. வலிமை இல்லைன்னா அதை நிறுத்துறதுக்கு உண்டான வழி தெரியல. அறிவு தான் இருக்க, நிறுத்தி பாருங்களேன்.
அறிவுனால தான் எண்ணமே வருது.
எண்ணத்தின் பின்னாடி தான் அறிவு வேலை செய்யும்.
அறிவு.
ஃபஸ்ட்டு எண்ணம் தான்.
ம்
அந்த எண்ணத்தை அசை போடுவது அறிவு.
அறிவு.
அறிவுனால எண்ணம் வரல, எண்ணத்தின் பின்னாடி தான் அறிவு செயல்படுது. அசை போடுதா இல்லையா?
ம் இந்த பண்ண
ஒரு டிவி வாங்கணும்னு அப்புறம் யார் வர்றாரு?
அறிவு எப்படி வாங்க
அறிவு வர்றாரு. எப்படி கடன் வாங்கலாம், எப்படி லோன் வாங்கலாம், எவ்வளோ இஎம்ஐ கட்டணும், ஏன்னா இப்போ யார் வேலை இது?
அறிவுங்க
அறிவோட வேலை. அதனால் ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் எதுனா தாட்ஸ்.
எண்ணம்.
எண்ணம்.
அதுக்கு முன்னே எது? எண்ணத்துக்கு முன்னே எது ஆக்டிவேட் ஆகுது? இந்த எண்ணத்தை உருவாக்குறது ஒரு ஒருத்தர் இருக்கணுமா இல்லையா? அவர் யார்?
தூண்டல்
கண்கள்.
சூப்பர்.
கண்கள். ம்.
எண்ணத்துக்கு முன்னே கண்கள். எண்ணும் எழுத்தும்
கண்ணென.
கண்ணென தகும்.
கண்ணெனத்தகு.
அப்போ ஒரு எண்ணத்துக்கு யார் காரணமாக இருக்குது?
கண்ணு.
கண். இந்த கண் பார்க்காத பொருளை கொண்டு எண்ணம் உருவாகாது. இந்த கண் பார்க்காத ஒரு பொருள் மேலே ஆசைப்படாது, எண்ணமே வராது. ஆசை இருக்குல்ல, எண்ணமே வராது.
பார்த்துருந்தா தானே ஆசை வரும்.
பார்த்துருந்தா தானே அந்த எண்ணம் எப்போ வரும்? பார்த்த பொருள் மேலே இருந்தால் என்ன வரும்? எண்ணம் வரும். எண்ணத்துக்கு அப்புறம் அறிவு ஆசைப்படும். அது எப்படி அடைவது அப்படின்ட்டு. இப்போ வழக்கமாக என்ன சொல்லுவாங்கன்னா, எண்ணமற்ற நிலை தான் இருக்கிறதுலையே உயர்ந்த நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சொல்கிறேன், ஏன் அந்த எண்ணமற்ற நிலைக்கு போகணும்? எண்ணத்தினால என்ன உங்களுக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை
எண்ணம் சொல் செயல்ன்றாங்க.
சொல்லுங்க. ஏன் எண்ணமற்ற நிலைக்கு போகணும்? நல்லா ஜாலியாக தானே இருக்குது.
துன்பமும் அங்கேருந்து தானே வருது.
அப்போது இன்பமும் துன்பமும் எதுலேருந்து உற்பத்தி ஆகுதுன்னா எண்ணத்துலேருந்து தான் உற்பத்தி.
எண்ணத்தில்
இப்போ அந்த இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்கிற வஸ்து எது? எது என்ஜாய் பண்ணுது?
உடல். உடல் தான் இந்த உடல்.
உடல் உடல் வந்துட்டு இல்லை,
Five sense organ.
எண்ணம் தான் இன்பத்துக்கும் துன்பத்தையும் அனுபவிக்கிறது. எண்ணம் தான், உடல் இல்லை. உடல் ஒரு துணை, உடலை ஒரு மாரல் சப்போர்ட், அவ்வளோதானே தவிர இப்போ உடல் தான் காரணம்னா ஒரு டெட் பாடி இருக்குது, அது கடைசியில் எரிக்கிறாங்க. அட பாவிங்க, என்னை ஏன்டா எரிக்கிறேன்னு எழுந்து கத்துதா? ஏன் கத்தலை? இப்போ அதுக்குள்ளே எண்ணம் இல்லை.
எண்ணம்
அப்போ அதுக்கு முன்னே கட்டி நின்றது எது? சண்டை போட்டது, மகிழ்ந்தது, துன்பப்பட்டது எது?
எண்ணம் எண்ணம் எண்ணம்
எண்ணத்தில் தான் நாம் என்ஜாய்ஃபுல்லாக இருக்குது, துன்பமாக இருக்குது. எது உணர்த்துது?
எண்ணம்
எண்ணம் தான் இல்லையா? அப்போது எண்ணம் தான் நமக்கு அறிவுக்கு முதற் காரணமாக இருக்குது. எண்ணம் இல்லைன்னா எதுவுமே இல்லை, சொல்லும் இல்லை, செயலும் இல்லை. முதல்ல ஆரம்பம் எது?
எண்ணம்
கண், எண்ணம், சொல்லு, செயல்.
எண்ணம் செயல்.
அப்போது எண்ணமற்ற எல்லோரும் எண்ணமற்ற நிலைக்கு போகணும் ஆன்னு சொல்கிறாங்க. நான் கேட்குறேன், ஏன் போகணும் எல்லோரும்? அதனால தான் துன்பம், துன்பத்தினால் ரொம்ப எண்ணம் தான் அடிப்படையாகுது நமக்கு துன்பத்துக்கு காரணம். நான் சொல்கிறேன், மகிழ்ச்சிக்கு காரணம் இல்லையா? துன்பத்துக்கு மட்டும்தானா எண்ணம் காரணம்? மகிழ்ச்சிக்கும் எண்ணம் தானே காரணம். அப்போ ஐயா நீங்கள் துன்பத்தை மட்டும் தேர்ந்தெடுக்கிறதுனால இந்த எண்ணமே நமக்கு தனியாக வேணாண்டா, இதுதான் நம்மளை இல்லாத தொல்லைக்கு ஆளாக்குது அப்படின்னு சொல்கிறோம். இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் எது? இன்பத்துக்கும் தானே இன்னும் காரணம். அப்போ அப்போ எண்ணம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இல்லையா? அப்போ சந்தோஷமாக இருக்கும்போது எல்லா ஆர்கன்ஸும் ஹாப்பினஸ் ஆகுது, எழுந்து மலர்ச்சி அடையுது, புதுப்பிக்குது, ஆற்றலை பெறுது, எல்லாம். அப்போ மகிழ்ச்சியான எண்ணத்தில் இருக்கும்போது புலகாங்கிதமாக இருக்குது. தலை முதல் கால் வரைக்கும் எது ஸ்டார்ட் பண்ணி விடுது உடம்புக்கே?
எண்ணம் எண்ணம்
எண்ணம் தான் இல்லையா? அப்போ எண்ணமற்ற நிலைக்கு ஏன் போகணுன்னு விரும்புகிறீங்க? ஜாலியாக இருங்களேன். நான் என்ன சொல்கிறேன், துன்பம் இல்லாத வெறும் இன்பத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு யுக்தியை தெரிஞ்சுக்கினா இப்போ எண்ணம் வேணுன்னுவீங்களா வேணான்னுவீங்களா?
வேணாங்க.
அப்போ எண்ணம் மகத்தானது தானே.
எண்ணம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. எண்ணம் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை, சுவாரஸ்யம் இல்லை, அறிவு வளர்ச்சி இல்லை, விஞ்ஞான வளர்ச்சி இல்லை, மெய்ஞான வளர்ச்சி இல்லை. கடவுளை தேடக்கூடிய எல்லாத்துக்குமே பேசுறது எண்ணம் தான்.
எண்ணம்.
எண்ணம் இல்லைன்னா நீ கோமா, இன்னொன்று டெத்து. கோமாவில் இருந்தேன்னா இல்லை என்ன எண்ணமற்ற செயல் தானே கோமா. அவர் சாப்பிட மாட்டார், கோமாவில் இருக்கிற சாப்பிட மாட்டார், டியூப்பில் வச்சு ஊற்றுவாங்க. எது ரசிக்குது, ருசிக்குது, அவஸ்தைப்படுது எல்லாமே எண்ணம் தான். அப்போது மகிழ்ச்சிகரமான ஒரு எதையுமே வந்து துன்பம் இல்லாத மகிழ்ச்சியான நிலையில் நாம் கற்றுக்கிட்டோம்னா எண்ணம் வேணுமா வேணாவா?
வேணும்.
அப்போ எல்லா ஞானிகளும் எண்ணமற்ற நிலைக்கு போகணுன்னு ஏன் சொல்கிறாங்க?
இதுதான் கேள்வியாக இருக்குது.
இதுதானே இப்போ கேள்வி. அப்போது இப்போ நான் சொல்கிறேன், இப்போது எண்ணம் சார்ந்த மகிழ்ச்சின்னு ஒன்று இருக்குது. இப்போ எண்ணம் சார்ந்த மகிழ்ச்சின்னா உலகியல் மகிழ்ச்சி. இந்த எண்ணத்தை வந்து உலகியலில் நாம் ஈடுபடுத்தணுமா? என்ன உலகியல்? சிற்றின்ப ஆசைகள், நிலையற்ற பொருள் மேலே நிலையானதாக கருதி வைக்கிற ஆசைக்கு பேர் தான் சிற்றின்பங்கள்.
சிற்றின்பாசம்.
எல்லாமே புரிஞ்சிக்கலாம், எது நிலையற்றது எது நிலையானதுன்னா.
எல்லாமே
அப்போ நாம் ஏன் நிலையற்றது மீது எண்ணத்தையும் கவனத்தை செலுத்தி அதை நாம் அனுபவிக்கும் போது அது என்ன ஆகுதுனாக்கா அந்த மகிழ்ச்சி துன்பமாக மாறுது. சரியா? இப்போ உலகியல் சார்ந்த எண்ணங்கள் நம்மளை துன்புறுத்தும். ஏன்னா நிலையற்றது மீதினுடைய குணமே என்ன?
நிலையற்றது.
நிலையற்றது மேலே வச்சுன்னா அது கொஞ்ச காலம் கொஞ்ச நாட்கள் அதுக்குள்ளேயே சலிப்பும் வெறுப்பும் வந்துடும்,
ஏதாவது ஒரு பிரச்சனையெல்லாம் மாட்டி விடும் அது.
மாட்டி விடும். ஏன் நீ அடை நீ நீ விரும்புறதே நிலையற்றது மேலே இருக்க சொல்ல, அது எப்படி நிலையானதாக இருந்து உன்னை மகிழ்விக்கும்? மகிழ்விக்காது. சரியா? இது இதெல்லாம் சின்ன சின்ன ஆசைகள். சின்ன சின்ன ஆசைகள்லாம் கொஞ்ச நேரம் தான் இருக்கும். அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நிலையானது மேலே. அப்போ நிலையற்றதுன்னு ஒன்று இருக்கும் பொழுது நிலையானது ஒன்று இருந்தாக வேண்டும். எல்லாத்துக்குமே ரெண்டு முனை, ரெண்டு பக்கம், ரெண்டு பகுதி எல்லாமே. இதே ஒரு கம்பு எடுத்தோம்னா ரெண்டு முனை, ஒரு கப்பு எடுத்தால் இன்னர் அவுட்டர், ஒரு மனிதன் எடுத்தால் இன்னர் அவுட்டர், எல்லாமே நம்ம எது மேலே வைக்கிறோம்? அவுட்டர் மேலே வைக்கிறோம். இப்போ திரும்பணும் நம்ம இன்னர் மேலே ஆசையை திருப்பணும் எண்ணத்தை.
வைக்கணும்.
இப்போ நம்ம வெ வெளி விவகாரத்து மேலே வச்ச எண்ணத்தினால இன்றைக்கி நம்ம ஒவ்வொரு படுற துன்பங்களும் அந்த ஆசைகளுக்கு பின்ன பின்னாடி உருவான துன்பங்களால் நமக்கு என்ன ஆகுது? வாழ்க்கையே வெறுக்குது, கசக்குது, என்னடா வாழ்க்கை சொல்லிட்டு போகிறோம் இல்லையா? அப்போ எப்போ ஒரு மனிதன் சந்தோஷமாக இருக்கிறான்? எண்ணமில்லாத நிலையில் இருக்கும்போது தான் ஹாப்பினஸ் ஆகுறான். எப்போ இருக்கிறான்?
தூங்கும்போது.
தூங்கும்போது கூட எண்ணம் கனவுல வருது. செத்த பிற்பாடு தான். எப்போ ஒருத்தன் எண்ணம் இல்லைன்னா எண்ணம் அவனுக்கு தொல்லைக்குதா? நீ என்ன வேணால் பண்ணிக்கிறது கிராண்டட். புதைக்க போகிறேன் போச்சுக்கோ, பேசாமல் பேசுது. இல்லை எரிக்க போ எரிச்சிக்கோ, இல்லை துண்டு துண்டாக காக்கா போட்டுக்கோ. இல்லை இல்லை ஒரு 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 பாடி நமக்கு செய்கிற உபதேசம் ஏற்கனவே நான் பேசியிருக்கிறேன் சரியா? செத்த பிற்பாடு நமக்கு சொத்து மேலே கவனம் இருக்குதா? மனைவி மேலே கவனம் இருக்கா? மக்கள் மேலே கவனம் இருக்கா? எந்த ஆசையாவது இருக்குதா? ஏன் செத்து போயாச்சு. எது செத்து போச்சு இப்போ? உடம்பா எண்ணமா?
எண்ணம்.
உடம்பு சாகலை, அது திருப்பியும் ரீப்ராசஸ் பண்ணும், உரு மாறும். இப்போ செத்தது எது?
எண்ணம்.
எண்ணம் தான் செத்து போச்சு. அதனால் அது மகிழ்ச்சி ஆகுது. என்ன வேணா பண்ணு, I don't care. என்ன வேணா பண்ணு, நீ என்ன பண்ணிட்டு முன்ன நான் உருமாறுவேன்து சொல்லாமல் என்ன பண்ணுது? அழிக்க முடியாது. ஏன்னா படைத்தவன் இறைவன். இறைவன் படைத்ததை யாராலும் அழிக்க முடியாது. ஏன்னா அழியாதவனுடைய படைப்பு படைப்பும் அழியாது. உரு மாறி கூடு விட்டு கூடு பாய்ந்து காட்டும். அப்போ இதில் அழிக்க வேண்டியது எது? எண்ணத்தை தான் நாம் அழிக்கணும். எப்படி காமத்தை அழிச்சிட்டு கல்யாணத்தை பண்ணிக்கினீன்னா நீ சந்தோஷமாக இருப்ப. காமத்தை அழிக்காத கல்யாணம் பண்ணால் சண்டை சச்சரவு தான் குடும்பத்தில். உடனே காமத்தை அழிச்சிட்டா எப்படி குடும்பம் நடத்த முடியும்னு கேட்கலாம். அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். அதில் போனோம்னா இந்த இது மாறிடும் சரியா? இப்போ எண்ணமற்ற நிலைக்கு ஏன் போனோம், அதனால் என்ன மகிழ்ச்சின்றதை இன்னொரு சமயம் பார்ப்போம். மனமே குரு, மனமே சிவம்.
இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குருவின் உபதேசத்தை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குருவாழ்க, குருவே துணை.